வணக்கம். குருவே சரணம், குரு பாதம் சரணம். என் பேர் என் பேர் ரேணுகா சுரேஷ். நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன். நான் எப்படி இந்த ஜோதிடத்துக்குள்ளே வந்தேன்னா, ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி எனக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. என்னோட ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் கிடைக்குமாங்கிற தேடுதலை தேடிட்டு இருக்கும்போது, அப்படி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து ஓம் சரவண பவா சேனல் மூலயமா இந்த ALP ஜோதிட பற்றி எனக்கு வந்து தெரிஞ்சு வந்து, சரி என்னதான் சொல்கிறாங்க பார்க்கலாம், சும்மா பார்த்துட்டு வரலாம், நமக்கு எங்கே வரப்பா போகுது, எழுதக்கூட தெரியாது, சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓம் சரவண சேனலில் வந்து சாந்தி தேவ் மேடமை வந்து காண்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட பேசினேன். மேடம் எனக்கு வந்து தமிழெல்லாம் எழுத தெரியாது, ஆனால் வந்து கிளாஸ் தமிழில் தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இல்லைம்மா நீங்கள் வரும், உங்களுக்கு எந்த மொழி தெரியுதோ அந்த மொழியில் நீங்கள் எழு எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேடம் அது இல்லாமல் வந்து எனக்கு கிரகங்கள் தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனால் ஜோதிட பற்றி எனக்கு தெரியாது, இது நமக்கெல்லாம் வருமா? நான் நாற்பது வருஷமாக வந்து என்ன சொல்கிறது சமைச்சிட்டு இருந்த கை இப்போ வந்து பேனா எடுத்து எழுத முடிஞ்சு நாம் இதெல்லாம் வந்து படித்து நாங்கள் வந்து நாலு பேர் சொல்ல முடியுமா, இல்லை படித்து எங்கள் பிரச்சனைக்கு வந்து நாங்களே சொல்யூஷன் நீங்கள் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் வந்து பாருங்கம்மா அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. உங்களால் முடியும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு வந்தேன், வகுப்புக்குள்ளே ஜாயின் பண்ணேன். ஜஸ்ட் அப்போ தான் நாற்பது வருஷம் கழிச்சு நான் பேனா எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பேனா எடுத்து தமிழை எழுதுறேன். செவன் ஃபிஃப்டி மெம்பர்ஸ்ங்கிறதுனால ஒவ்வொரு வகுப்பும் ரெண்டு நாள் போச்சு. அந்த ரெண்டு நாளில் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து கொஞ்சம் மிஸ்டேக்கோட தான் எழுதுவேன். அப்புறம் ரெண்டாவது நாள் தான் கரெக்டாக எழுதுவேன். அதை வந்து பேன் நோட்டில் மறுபடியும் என்ட்ரி பண்ணுவேன். அந்த மாதிரி என்ட்ரி பண்ணும்போது எனக்கு அப்படியே ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. எழுதி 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 ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் ஒவ்வொன்றா மனசுலயும் பதிய ஆரம்பிச்சு. ஆனால் இவ்வளோ ஈஸியாக இருக்கும், என் லைஃப்ல இவ்வளோ தூரம் மாற்றம் வரும் நான் கொஞ்சம் கூட இல்லை, அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு ALP ஜோதிடங்கிறது. அதாவது ஒரு எல்கேஜி பேபிக்கு யூகேஜி, அடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட், பத்தாவது வரைக்கும் எப்படி பாடத்தை எப்படி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சம் அந்த சிலபஸை கொடுத்து கொடுத்து கரெக்டாக கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் என்ன கொடுத்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு அப்படின்ட்டு நம்ம ஐயா வந்து இந்த ALP ஜோதிட மெத்தடை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்து அவ்வளோ அற்புதமாக புரிய வச்சாங்க. அப்புறம் இந்த பதினஞ்சு நாள் அங்கிறது நமக்கு வந்து ஒவ்வொரு கிளாஸ் ரெண்டு நாள் போனதுனால ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளார வந்து நல்ல மனப்பாடம் ஆயிடுச்சு. பலன் எடுக்கும்போது அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. நான் வந்து என்ன பிரச்சனையில வந்தேன்னா, ஒரு வீடு கட்ட பிரச்சனையில தான் வந்துச்சு. எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் வந்து ஆர்குமெண்ட் போயிட்டே இருந்தது. சரி இதுக்கு சொல்யூஷன் தேடுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். சரி இதை பத்தி நம்ம ஜாதகத்தை நாமளே போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த அவங்க சொல்லி கொடுத்த மெத்தடை வச்சு நானே ஒவ்வொன்றா வந்து போட ஆரம்பிச்சேன். போட ஆரம்பிச்சும் போது கரெக்டாக அந்த மேட்ச் ஆச்சு. சரி இவங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கை முடிச்சேன். பேசிக்கை முடிச்சுட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து நான் அட்வான்ஸுக்கு போனேன். அட்வான்ஸுக்கு போனது அந்த துல்லியத்தன்மை அந்த அட்வான்ஸ்ல அவ்வளோ அற்புதமா வந்ததுங்க. அப்புறம் என்னோட ஜாதகத்தை போட்டு கேட்க கூட இல்லை, அங்க நானே கத்துட்டு வந்தேன். நானே ஜாதகத்தை போட்டு நானே ஒருத்தருக்கு பலன் சொல்ற மாதிரி நான் அதை சொன்னேன். அது எனக்கே ஆச்சரியமா இருந்தது, எப்படி இப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமா இருந்தது. பலன் எல்லாம் கரெக்டா வந்துச்சு. உங்களுக்கு வீடு கட்ட நேரம் வந்திருக்கு அப்படின்னு நானே இங்க வந்து உறுதியா சொல்லிட்டு ALP ஜோதிடத்துக்கு வந்த பிறகுதான் நானும் எங்க வீட்டுக்காரர் முடிவெடுத்து சரி, ஏன்னா ஏற்கனவே வீடு இருக்கு, அவ்வளோ பெரிய வீடு இருக்கிறதுக்கு மறுபடியும் எதுக்கு வீடு கட்டணும், எதுக்கு மறுபடியும் வீடு கட்டி போகணும், ஏன் வீண் விரயம் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. விரயம் இருக்கு இந்த காலகட்டத்துல, விரயம் இருக்கு. ஏன்னா எனக்கு போயிட்டு இருந்தது அப்ப வந்து மேஷ லக்னம், பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் எங்க நிக்கிறாங்கன்னா சுக்கிர பகவான் வந்து மீன வீட்டுல இருக்காரு. ஸோ அந்த விரயம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு இருக்கிறதுனால சுப விரயம் செய்யலாங்கிறது வந்ததுனாலதான் நான் சரி சுப விரயம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க வீட்டுக்காரும் பிளான் பண்ணி கரெக்டா போட்டோம். அப்ப வந்து கூடயே வாஸ்து கிளாஸும் போச்சு. அந்த வாஸ்து கிளாஸ் எடுத்த பிறகு அந்த வாஸ்துவை வச்சு மறுபடியும் அந்த வாஸ்து பிரகாரம் நாங்க எல்லாம் பிளான் போட்டு வீடு கட்டி இந்த வீட்டுக்கு நாங்க கிரகப்பிரவேசம் பண்ணி வீட்டுக்கு போயிட்டோம். அந்த கிரகப்பிரவேசத்துக்கு ஐயாவை போய் இன்வைட் பண்ணேன். நம்ம ஐயா கிட்ட, ஐயா இந்த மாதிரி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ண போறோம், நீங்க வரணுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஐயா பார்த்துட்டு அழைப்பு கொடுத்ததுக்கு கண்டிப்பா வர ரேணுகா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதே ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அப்புறம் என்னன்னா, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த டே ஒன் நான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆனதுல நான் எப்பயுமே வந்து வந்த உடனே நான் வந்து கேமரா ஆன் பண்ணி வச்சிருந்தேன் நாலரை மணிக்கு. அப்போ வந்து நான் குரு பார்வையில விழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேமரா ஆன் பண்ணி குரு பார்க்கணும், என்ன ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே ப்ரே பண்ணிட்டே தான் உட்காந்துருப்பேன். அப்புறம் அது அதுல வந்தாதான் இந்த இந்த மாற்றமே வச்சுக்கோங்களேன். வீடு கட்டி கிரகப்பிரவேசத்துக்கு அந்த ஐயாவே கடவுளே எங்க வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. இவ்வளவு தூரம் வழிகாட்டி என்ன சொல்றது, ALP வந்து ஒரு அற்புதமான ஒரு ஜோ ஜோதிடங்க. வாழ்வியல் கல்வி இந்த காலகட்டத்தில் இந்த கிரகங்கள் இப்படி இருக்குது, இருந்தா இப்படிதான் நடக்குங்கிறது உர்ஜிதமா சொல்றது நம்ம ஏஎல்பில மட்டும்தாங்க. அந்த அவ்வளோ புரிதல் எனக்கு ஒண்ணுமே தெரியாம வந்து இவ்வளவு தூரம் கத்துண்டு இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கேன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஐயா வந்து அவங்களோட பிளெஸிங்ஸும் ஆசீர்வாதமும் எப்பயுமே இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் அவங்க கூடயே தான் பயணிச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் பயிற்சியாளரும் இருக்கிறேன். அதாவது பன்னெண்டு கட்டங்கள் இருக்கு. பன்னெண்டு கட்டங்களுக்கும் ஒவ்வொரு கட்டங்களுக்கும் ஒரு ஒரு பாவங்கள், ஒவ்வொரு பாவங்களும் பன்னெண்டு பாவங்கள்னு சொல்லுவோம். அந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் ஜாதகரை பத்தி, ரெண்டுன்னா படிப்பு வருமானம் பற்றி, மூணுன்னா முயற்சி, நாலுன்னா வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அஞ்சு என்ன வந்து மனசு சம்பந்தப்பட்டது, ஆறுன்னா கடன் இருக்கா, நோய் இருக்கா, சிறு சிறு நோய் இருக்கான்ட்டு, ஏழுங்கிறது என்னன்னு சொல்றதுன்னா அதாவது கணவன் மனைவி இல்லைன்னா நண்பர்கள் சூழ்நிலைகள் அந்த மாதிரி எல்லாம் வருது. எல்லாமே எக்ஸாக்டா வருதுங்க. அப்புறம் வந்து எட்டுங்கிறதுனா தீராத பிரச்சனை, தீராத நோய்கள், ஆபரேஷன் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி எல்லாமே வருது. ஒன்பதுன்னா பாக்கியம், தந்தை, அப்புறம் இஷ்ட தெய்வம், இந்த மாதிரி எல்லாம் அந்த நிகழ்வுகள் எல்லாம் அந்த இருக்குன்னா கட்டாயம் அந்த காலகட்டத்துல போகும்போது அந்த நிகழ்வுகள் நடக்குதுன்னா கட்டாயம் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது அங்க நடக்குதுன்னா நடக்குதுங்க, உர்ஜிதமா சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கு. பத்துன்னா உங்கள் வேலை தொழில். நிறைய பேர் கேட்டது வேலை தொழில் தான் மெயினா கேட்டுட்டு இப்ப பார்ப்பாங்க. உங்களுக்கு அந்த ஜாதகத்துல அந்த காலகட்டத்துல அந்த அதிபதி எங்க இருக்கிறாங்களோ அதுக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள், அதாவது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படி எல்லாம் இருக்கும். அதே மாதிரி பதினோரு கட்டம்னா எதிர்பார்ப்பு, சொல்ல போன பேராசையும் இருக்கும். பன்னெண்டுன்னா விரயங்கள். அந்த விரயங்கள் வரும்போது நாம எதுல போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி செய்யலாம், சுப விரயங்கள் எப்படி செய்யலாங்கிறத இந்த ALP படிச்சுட்டேன்னா உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி அதுக்கு உண்டானது நீங்க அப்படியே மாத்திக்கலாங்க. வந்து இந்த ALP படிச்சாதான் உங்களுக்கும் புரியும். எதுவுமே தெரியாம நான் வந்து தமிழும் தெரியாம இவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு எழுதி போடுறேன், அவ்வளவு அழகா எழுதி போட்டுட்டு இருக்கேன். எனக்கு எப்படி அந்த மாதிரி வந்து இந்த நம்ம ஐயாவோட ஆசீர்வாதம் தான் நான் சொல்லணும், குருவோட ஆசீர்வாதம். நான் நிறைய பேருக்கு சொன்னேன். ஒருத்தருக்கு நான் முதல் முதல் இதை கத்துட்டு, அதாவது அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்ச உடனே நான் முதல் முதல் கத்துட்டு நான் ஒருத்தருக்கு வந்து ஜோதிடம் சொன்னேன். அது யாருன்னா அவங்க பாரம்பரிய ஜோதிடம் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த பாரம்பரிய ஜோதிடம் படிச்சு இருபத்தி அஞ்சு வருஷமா அவங்க வந்து பலன் சொல்லிட்டு இருக்கவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். பாரம்பரியம் பார்த்ததுனா, ஆனா நீங்க லக்னத்தை வச்சு சொல்லுவீங்கன்னா லக்ன புள்ளி பிறந்த லக்னத்தை வந்து நீங்க வந்து பாரம்பரியத்தை சொல்லியிருக்கீங்க. ஆனா எங்களுக்கு வந்து நம்ம ஐயா கண்டுபிடிச்ச இந்த ஒரு சிஸ்டம் வந்து வளரும் லக்னம். அந்த வளரும் லக்னம் எப்படி ஒரு பத்து வருஷத்துக்கு லக்னம் மாற்றம் அடைஞ்சு இப்ப எந்த ஸ்டேஜ்ல இருக்கோ இந்த சிச்சுவேஷன்ல உங்களுக்கு இந்த நிகழ்வு தான் நடக்கும் அப்படின்னு உர்ஜிதமா சொல்றது ஒன்னே ஒண்ணு எங்கன்னா இந்த ஏஎல்பில மட்டும்தாங்க. இந்த நிமிஷம் நீங்க போன்ல பேசி எனக்கு கொடுங்க, நான் என்ட்ரி பண்ணிட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க அவங்க டேட் ஆஃப் பர்த் உடனே தெரிஞ்சு அவங்க date of birth, place of birth, time of birth கொடுத்துட்டாங்க. எழுதி ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னா நான் உங்களுக்கு பார்த்துட்டு உடனே கூப்பிடுறேன். அப்புறம் இந்த சாஃப்ட்வேரை சொல்லணும். அந்த சாஃப்ட்வேர்ல போட்டு அவங்களை கூப்பிட்டு பேசினேன். அந்த சாஃப்ட்வேர்ல எப்படின்னா போட்டுட்டு அஞ்சே நிமிஷத்துல கூப்பிட்டு அவருக்கு ஒன்றும் சொல்லலை. என்ன சொல்றேன்னா அவங்களுக்கு வந்து அண்ணா நீங்க பிறந்தது கடக லக்னமா, இப்ப தற்போது போயிட்டு இருக்கிறது வந்து வயதுக்குரிய லக்னம் என்னன்னா Dhanusu லக்னம் போயிட்டு இருக்கு. அவரோட வயது என்னன்னா அவங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஆறு வயசு. சரின்னு சொல்லிட்டு ஆமாம்மா நான் பிறந்தது கடக லக்னம் தான், அது கரெக்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நான் இப்போதைக்கு உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, பூராடம் ரெண்டாம் பாதம் போயிட்டு இருக்கு, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிர பகவான் எங்க இருக்கக்கூடாதுன்னா ரிஷபத்துல இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்துல நான் மெயினா என்ன உங்களுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும், அப்பாவுக்கும் அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், பையனுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்து அதுவும் நீங்க ஹாஸ்பிட்டல் நிகழ்வு சம்மந்தப்பட்டது. இப்போ அந்த நிகழ்வும் அங்க நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து உங்க மனைவிக்கு இப்போ வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு, அதுக்கும் நீங்க வந்து கொஞ்சம் அழுத்தத்தோட இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம்மா நீங்க நாலு அஞ்சு பாயிண்ட் சொன்னீங்க, நச்சுன்னு இருந்தா கரெக்டா சொல்லிருக்கீங்க, நான் இல்லைன்னு மறுக்கிறதுக்கே இல்லை. எப்படி இது சாத்தியம்? இந்த மூணு மாசத்துல பாஷையும் தெரியாம நீ போய் கத்துட்டு வந்து இவ்வளவு தூரம் சொல்லேன்னா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதான் நீங்க வந்து வந்து படிங்க, அப்பதான் உங்களுக்கும் புரியும். உங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா, ஏன்னா வந்து ரிஷபத்துல இருக்கிறது சுக்கிர பகவான் நல்லது இல்ல, சோ உங்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். நீங்களும் கொஞ்சம் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னேன். சூப்பர்மா, நான் இது எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பரா சொன்னீங்க, கண்டிப்பா நான் வந்து படிக்கிறேமா அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ ஈஸிங்க. அந்த சாஃப்ட்வேரை பத்தி சொல்லணும்னா நான் வெறும் அஞ்சு நிமிஷத்துல அவங்களுக்கு சொல்லி முடிச்சேங்க. அதாவது ஜோதிடர்னு போனா சரி இதெல்லாம் கால்குலேட் பண்ணுவோம் அந்த மாதிரி ஒரு எண்ணமும் இருந்தது. இதெல்லாம் எப்படி நாங்க எழுதி எழுதி எப்படி கால்குலேட் பண்ணி ஜோதிடத்திட்ட போனா இந்த மாதிரி எழுதினா எங்களுக்கு சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோ ஈஸியா எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு டக்கு டக்குனுங்க வெளியூர்ல இருந்து போன்ல தான் ஜோதிடம் பேசுறாங்கன்னா அவருக்கு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்ல வந்து நான் ஜோதிடம் சொல்லிடுறேங்க. அவ்வளோ ஈஸியா இருக்கு. ஆஹ் அந்த மாதிரி ஈஸியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது யார் வேணாலும் வந்து கத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி, வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அதனால ALP உங்க வாழ்க்கை மாற்றம், நான் ALP படிச்சு என் வாழ்க்கை வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கேன். இவ்வளவு தூரம் எனக்கு மாற்றம் வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதனால அவ்வளோ தூரம் மாற்றத்தோட போயிட்டு இருக்கிறேன். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ரிசர்ச் ஓரியன்டா பண்ணிட்டு இருக்கிறேன். நான் வந்து ALP ஜோதிடர் பிளஸ் பயிற்சியாளராக இங்க வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். இவ்வளோ தூரம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. நான் வந்து ஏதாவது ஒரு ஜாதகம் எடுத்து வச்சு ஆராய்ச்சி பண்ணணும்னு அது இப்போ அதுதான் நான் செஞ்சுட்டே இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இன்னொரு கேள்வி, இன்னொரு இன்னொரு இது இருக்கு. ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டாரு, நீ தான் ஜோதிடம் படிச்சிருக்க, இந்த பையன் என் ஜாதகத்துக்கு ஏன் இந்த நிகழ்வு எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாரு. சரி குடு பார்த்துட்டு நான் சொல்றேன் குடுப்பா அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை வாங்கி பார்த்தேன். பொதுவாகவே சந்திரன் கேது சேர்க்கை இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சேர்க்கை இருந்ததால தான் உங்களுக்கு வந்து பித்தப்பையில கல் ஏற்பட்டு வந்து ரெண்டு தடவை ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நடந்த நிகழ்வு நடந்திருக்கு. அவங்க நான் சொன்னதுக்கெல்லாம் ஆமான்னு சொல்றாங்க பாத்தீங்களா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அந்த பாரம்பரிய ஜோதிட பார்த்தவங்களுக்கு நான் சொன்னது வந்து அவங்க ஒவ்வொருத்துக்கும் ஆமான்னு சொல்லும் போது, ஆமாமா நீ சொல்றது ஒண்ணு கூட இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல, எல்லாத்துக்கும் நம்ம ஆமான்னு சொல்றது எனக்கு அவ்வளோ பெரிய ஆச்சரியம் இருந்துச்சு. பரவாயில்ல, நாங்க அப்போ எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம குருவோட ஆசீர்வாதத்தினால எங்களுக்கு வந்து வாக்கு பலித்தம் இருக்கு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நான் வந்து மன உறுதித்தை பண்ணிட்டு தைரியமா சொல்ல ஆரம்பிச்சது. அப்புறம் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க சொல்லிக்க இது எந்த பாயிண்ட் எடுத்து சொன்னாலும் அப்படி இல்லைன்னு சொன்னோம் யாருமே கிடையாதுங்க. அம்மா நீங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படியே தான் இருக்கு, எனக்கு இந்த சூழ்நிலை இப்படிதான் இருக்குங்கிறது எல்லாமே ஒத்துக்கிறாங்க. நிஜமாவே ALP கண்டுபிடிச்ச நமது குருநாதர் ஐயா வாக்கு யோகி நவக்கோள் சித்தர்ன்னு சொல்றாங்க. ஆஹ் ஐயாவுக்கு என் ஆத்மார்த்தமான நன்றிகள். டாக்டர் ஸ்ரீ Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என் ஆத்மார்த்தமான நன்றிகளுங்க. ஆஹ் வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. நான் வந்து இப்போ அவங்களோட கூடவே பயணிச்சுட்டு இருக்கேன். இது மிகப்பெரிய பொக்கிஷம், பாக்கியம் நிஜமா. இதை வந்து தயவு செஞ்சு ஒரு தடவை வந்து பாருங்க, அப்பதான் தெரியும். நான் கூட சும்மா வந்துதான் பார்த்தேன். ஆனா இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய என் வாழ்க்கையை மாற்றி இவ்வளவு பெரிய ஜோதிடர் ஆவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைங்க. இந்த நன்றி எல்லாமே நம்ம ஐயா கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி, நம்ம ஐயாவுக்கும் நன்றி, அனைத்துக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. குருவே சரணம், குரு பாதம் சரணம். நன்றிங்க ஐயா.